சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரான்ஸ் அதிபர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா பிரிட்டானியாவுக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்துட்ருக்காரு. பிரிட்டானியாவும் காசாவை வந்து தனிநாடாக ஏற்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் அவர்கள் வந்து இந்த ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காரு. இது மட்டும் நடந்துருச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வீட்டோ அதிகாரம் உள்ள 5 நாடுகளில் அமெரிக்காவை தவிர மீதம் இருக்கக்கூடிய 4 நாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா காசாவை தனி நாடாக ஏற்றுப்பாங்க. அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு பாலஸ்தீனத்துடைய ஒரு மாநாடு நடக்க இருக்குது. அதில் தான் வந்து பிரான்ஸ் அறிவிக்க போகிறான்னு இருக்காங்க. அதுக்குள்ளேயே வந்து பிரிட்டானியாவும் சமாதானப்படுத்துறதுக்காக பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் அவர்கள் இந்த ஒரு முயற்சியை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நம்ம நம்பியிருப்போமான்னு கூட தெரியாது. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் சாத்தியமாயிட்டிருக்கு. பிரான்ஸ் அதிபர் மெக்ரோனா இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நாமளே ஆச்சரியப்படுற அளவுக்கான விஷயங்கள் தான் இப்போது நடந்துட்டு இருக்குது. பரவாயில்ல, அவரே பிரிட்டானியாவுக்கெல்லாம் வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படின்னு நம்ம இங்கே முடிச்சுட்டு இஸ்ரேலுக்குள்ளே போயிடலாம். இஸ்ரேலில் வந்து இப்போ ஒரு தகவல் வந்து ரொம்பவே வந்து வெளியே கசிஞ்சு கொண்டு இருக்குது. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரான்லேருந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து பார்த்திங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவும் வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னோம், பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குது. அமெரிக்கா வந்து காசால போர் நிறுத்துறதுக்காக வந்து நேரடியாக காசால இருக்கக்கூடிய போராளிகளோடு வந்து என்ன பண்ணுறாங்க, பேச்சுவார்த்தையை வந்து தோஹா கத்தாரில் வச்சு போயிட்டு இருந்துச்சுன்ட்டு போனதனுடைய அடுத்த கட்டமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்றைக்கி வந்து அமெரிக்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, 2 மாதம் போர் நிறுத்திடலாம், 10 பேர் உயிரோடு வந்து எங்களை வந்து எங்களுடைய பிணை கைதிகளை நீங்கள் ஒப்படைங்க, அது இல்லாமல் உயிரிழந்திருக்கக்கூடிய 18 பிணை கைதிகளையும் நீங்கள் ஒப்படைங்கன்னு சொல்லிட்டுலாம் காசாட்ட பேசிட்டாங்க. காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளும் அதை வந்து சரின்ட்டாங்க. இது எல்லாமே நடந்துட்டுருக்கு. நடக்கும்போது ஆரம்பத்திலிருந்தே வந்து இஸ்ரேல் வந்து இந்த தடவை நாங்கள் சமாதானத்துக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு தான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கடந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்போம். அதனால இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சும்மாவே வந்து பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வர மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, இவங்க அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து அமெரிக்கா எப்படி ஏமன் கூட வந்து பேச்சுவார்த்தைக்கு போய் முடிச்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி அந்த மாதிரி காசால இருக்கவங்களோடையும் வந்து பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு அவங்க வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துட்டாங்க, அதை நம்ம சம்மதிக்கலைன்னா ஒருவேளை வந்து நம்மளே அவங்க கை கழுவிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஈரான் மேலே தாக்குதலை இப்போது திட்டமிட்டு இருக்காங்க இஸ்ரேலு. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு எப்படின்னா எல்லாருக்குமே தெரியுது காசா விஷயத்தில் நம்ம எந்த ஒரு வெற்றி இலக்கையுமே அடையலன்ட்டு. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து போரை நிறுத்தலாம்னு சொல்லிட்டு அமெரிக்கா பார்க்குறாங்க. அதே சமயத்தில் முதல்லாம் வந்து பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழுத்தம் கொடுத்தனாலேயே ஆட்சியாளர்களும் வேறு வழி இல்லாமல் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் நிலைமை மாறி இருக்குதுங்கிறனால இப்போ நம்ம ஈரானை போய் தாக்கணும்னா இது சரியான நேரமாக இருக்கும். ஏன்னா நாம் ஈரானை தாக்கணும்னா ஈரான் பதிலுக்கு இஸ்ரேல் மேலே வந்து தாக்குதலை நடத்துவாங்க. அது எப்படி இருக்குன்னா நம்ம வந்து இப்போ காசாவிலையும் இஸ்ரேல்லையும் நடக்கக்கூடிய போர் மாதிரி இருக்காது. பக்கத்தால் பக்கத்தால் இருக்கக்கூடிய போருக்கும் தூரமாக இருந்து அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி நம்ம வந்து ஈரானை போய் இப்போ நாம் அட்டாக் பண்ணிட்டோம்னா ஈரான் வந்து என்ன பண்ணிடுவாங்க, அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அது என்ன ஆயிரும்னா கொஞ்சம் மறுபடியும் அந்த யூதர்கள் மத்தியில் வந்து இஸ்ரேலுக்கான ஆதரவு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுவரையும் வந்து இப்போ காசா இஸ்ரேல் போரில் நேரடியாக இஸ்ரேல் இருக்கக்கூடிய மக்கள் தாக்கப்படுறாங்களான்னு கேட்டால் மக்கள் அங்கே யாருமே தாக்கப்படல.
காசாக்குள்ளதான் இஸ்ரேல் போயிருக்காங்க. அதனால இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க தான் வந்து தாக்கப்பட்டுட்டு இருக்கிறனால செய்திகள் பெருசாக ஒன்றும் தெரியறதில்ல, தாக்கம் வந்து குறைஞ்சிருச்சு. பொதுமக்கள் முதல் கொண்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, போரை நிறுத்தினா பரவாயில்லைங்கிறாங்க. அதனால நம்ம போய் இப்போ ஈரான் அட்டாக் பண்ணிட்டோம்னா ஈரானும் பதிலுக்கு அட்டாக் பண்ணும்போது என்ன ஆயிரும்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இஸ்ரேல் முழுவதுமே ஊரடங்கு உத்தரவு வந்துடும், வான் தாக்குதல் நடக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால நம்ம ஈரானை இப்போ தாக்கினோம்னா சரியா இருக்கும். ஈரான் பதிலுக்கு தாக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வேற வழியே இல்லை, நடுவில் அவங்களுடைய இராணுவ தளங்கள் தான் பல நாடுகளில் இருக்குது. அதனால வந்து ஈரானுடைய தாக்குதலை அவங்க வந்து தவிர்க்க முடியாமையே தாக்க வேண்டிய நிலைமைக்கு வருவாங்க. அப்படி இல்லாட்டினா அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கு எதிராகவே யூதர்கள் கிளம்புவாங்கன்னு சொல்லிட்டு இப்போது வந்து இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஈரானை அடிக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் இப்போ ஈரானுடைய இஸ்ரேல் வந்து எங்களை மேலே வந்து தாக்குதல் செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்களை போட்டு கொண்டு இருக்கீங்க. எங்கள் மேலே நீங்கள் வந்து போர் செய்யறது அப்படிங்கிறது நீங்களே வந்து உங்களுக்கான முடிவை தேடிக்கிறது தான் சமம். இப்போவே உங்களை வந்து உலக நாடுகள்லாம் வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்க. எங்கள் மேலே தாக்குதல் பண்ணலாம்னு நினைக்காதீங்க, எங்களுடைய படை எப்பயுமே தயாராக இருக்குது. நாங்கள் வந்து போர் எந்த நேரம் வேணால் நிகழலாம் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்போடு தான் இந்த 1.5 வருஷமாகவும் நாங்கள் காத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஈரான் தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மூவ் வந்து நடத்தியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏதோ ஒரு சில விஷயங்களை வந்து செஞ்சுருக்கிறாங்க. செஞ்சது வந்து தகவல் தெரிஞ்சதுக்கு பிறகு தான் ஈரான் வந்து இந்த ஒரு அறிக்கையை வந்து விடுறாங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ரஷ்யாவும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரானுக்கு சப்போர்ட்டாக வந்து மத்திய கிழக்கில் நீங்கள் அமைதியை விரும்பினா ஈரானோடு வம்புக்கு போகாமல் இருக்கிறதா நல்லது. இஸ்ரேல் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள்ல இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானை தாக்குறது அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய நிலைமையை இன்னும் மோசமாகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது ஈரான். அவர்களும் உங்களை விட சக்தி வாய்ந்த இராணுவமாக இருக்காங்க. கடல் வழியாகட்டும், வான்வெளியாகட்டும், தரை வழியாகட்டும், மூன்று ரீதியாகுமே உங்களை விட அவங்க பலமாக இருக்காங்க. அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல வந்து தாக்கலாம் அப்படிங்கக்கூடிய இஸ்ரேலுடைய முடிவை இஸ்ரேல் கைவிடுறதா நல்லது. அப்படி இல்லாட்டினா ஈரானுக்கு ஆதரவாக பல நாடுகள் வந்து நிற்பாங்க. வரலாற்றுல பார்க்க முடியாத ஒரு இழப்பை வந்து இஸ்ரேல் சந்திப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யாவுடைய அதிபரும் வந்து பார்த்தீங்கன்னா வார்ன் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியும் ஈரான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரஷ்யாவுக்கு வந்து தேவையான ஆயுதங்களை எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க உக்ரைன் விஷயத்துலன்ட்டு. அதே மாதிரி தான் நாளைக்கு வந்து ஈரானுக்கு ஒரு போர் வந்துச்சுன்னா ரஷ்யா வந்து ஈரானுக்கு தேவையான விஷயங்கள்லாம் தேவையான ஆயுதங்களை எல்லாம் சப்ளை பண்ணுவாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வான் தடுப்பு சாதனங்கள்லாம் ஏற்கனவே இப்போது ஈரானில் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவுடையது தான் இருந்துட்டு இருக்கு. எப்போ வந்து அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த வந்து குறிவைப்பாங்கன்னு தெரிஞ்சோ அப்பயே வந்து ரஷ்யாட்டிருந்து வாங்கி நிறைய வான் தடுப்பு சாதனங்களை எல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த வான் தடுப்பு சாதனம் வந்து பார்த்திங்கன்னா 500 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறது வந்து தடுக்கும், இது வந்து பார்த்திங்கன்னா பேலிஸ்டிக் மிசைலை தடுக்கும்னு சொல்லிட்டு பல வகைகள் இருக்குது வான் தடுப்பு சாதனங்களில். அதில் வந்து பார்க்கும்போது ரஷ்யாவுடைய பல வான் தடுப்பு சாதனங்கள் இப்போது ஈரானில் தான் வந்து பார்த்திங்கன்னா டெஹ்ரான் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஈரான் எந்த நேரமும் அலர்ட்டாக இருக்காங்க. ஏன்னா வந்து அமெரிக்கா வந்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து இந்த யுத்தம் முடியாமல் இருக்கணும்னா அடுத்த ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போ அடுத்த யுத்தம் அப்படிங்கும் போது யார் இருக்காங்கன்னு பார்த்தா ஏற்கனவே லெபனானோடு சண்டையை போட்டாங்க. வெஸ்ட் பேங்க்ல அப்பப்போ வந்து சண்டையை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
இன்னொன்று வந்து வெஸ்ட் பேங்க்ல சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் சொல்லணும். மஹ்மூத் அப்பாஸ்லாம் வந்து என்ன நடந்தாலும் கண்ணை மூடிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறதுனால அங்கே வந்து போர் செய்யணும்னு அவசியம் இல்லை. இவங்க பாட்டு உள்ளக்குள்ள போய் அராஜகமாக இடத்த பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்க்கும்போது சிரியாவை ஒரு பழி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து தாண்டி போனோம்னா ஏமனோடு வந்து தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேலுக்கு முட்டலும் முருகலும் இருந்துட்டு தான் இருக்குது. அமெரிக்காவே முடியாதுன்னு விலகி போயிட்டனால ஏமனோடு வந்து போய் நேரடியாக ஒரு போரை வந்து யார் ஆரம்பிக்க மாட்டாங்கன்னா இஸ்ரேல் ஆரம்பிக்க மாட்டாங்க. அப்போ மீதம் இருக்கிறவங்க ஈரான் மட்டும்தான். இன்னி வந்து போர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இஸ்ரேல் செய்யணும்னா ஒன்று துருக்கியோட இல்லாட்டினா ஈரானோடு தான் செய்வாங்க. துருக்கியோட செய்யறதுக்கு அமெரிக்கா விட மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் துருக்கிக்கும் நடுவில் அவ்வளோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. தொடர்ச்சியாக நெத்தனியாகோ அமெரிக்காட்ட போய் துருக்கியை பற்றி பேசும்போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், எர்டோகான் வந்து ரொம்ப தங்கமான மனசரு, நான் எதை சொன்னாலும் கேட்பாருன்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்துக்கே பேட்டி அளிச்சிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து எர்டோகானை பற்றி வெளிப்படையாகவே அவர் என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது துருக்கியோடு சண்டைக்கு போகிறதுக்கு அமெரிக்கா ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ இந்த ஈரான் மேலே தான் வந்து எப்பயுமே அமெரிக்காவுக்கும் வந்து ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயே ட்ரம்ப்புக்கு வந்து ஈரானை கண்டாவே கொஞ்சம் ஆகாது தான். அவங்கள்ட்ட தான் அணு ஆயுதமும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருக்கனால ஈரானை தாக்குறதுக்கான வேலைகளை தான் இப்போது இஸ்ரேல் வந்து ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இந்த அமெரிக்கா இதை பிடிச்சி போரை நிறுத்திட போகிறாங்க, அதுக்குள்ளே நம்ம இன்னொரு போரை ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு நெத்தனியாகுடைய அமைச்சர்களே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பல இடங்கள்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க ஈரான் விஷயத்துல தவறான ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு போரை ஆரம்பிச்சிடறாங்க அப்படின்னா இவங்க ரஷ்யா சைனாவுடைய பகையையும் சமாளிக்க வேண்டிய நிலைமைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து தள்ளப்படுவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இஸ்ரேல் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவலாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.